கமல்சாருடைய கதைய எடுத்து மனிதர் பண்ற மாதிரி இப்போ ஒரு நாவல்ல இருந்து ஒரு கதை எடுக்கிறாரு அப்படின்னு போது ஒரு நல்ல நிறைய கதைகள் சொந்தமா யோசிக்கிறாரு அப்படி ஏதாவது ஒரு கதையை எடுத்து நம்ம பண்ண என்ன அப்படின்னு கூட ரெண்டு பேருக்குள்ள ஒரு தனுஷ் அவர்கள் வந்து இன்னொரு கோடி சம்பளத்துக்கு ஏம் பண்ணிட்டு இருக்காரு ஒரு படம் ஹிட்டு கொடுத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஜெயிக்கிற மேல பந்தயம் கட்டுறதுக்கு இங்க மஞ்சப்பை எத்திக்கிட்டு பல தயாரிப்பாளர்கள் ரெடியா இருக்காரு அதனால வந்து இப்ப ஏற்கனவே ஜெயிச்ச குதிரை அந்த குதிரைக்கு பந்தயம் கட்டுறதுக்கு ஏற்கனவே வந்து நிறைய மஞ்சள் பொய் தயாரிப்பாளர்கள் இருக்காங்க இப்ப இன்னும் கட்டப்பை தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் உள்ள வருவாங்க ஓ தனுஷ் வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கு அந்த வீடு கட்டினார் பாய்ஸ் கார்டன்ல அவர் அந்த ஒரு வீடு கட்டினதுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய ஓட்டம் வந்து கொஞ்சம் குறையவே குறையிருக்காரு அவர் வந்து தன்னை ஆக்குபைடா வச்சுக்கிறார் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் பண தேவையும் இருக்கு இன்னொரு பக்கம் அவர் மென்டலா வந்து நார்மலாகணும் அப்படின்னா அவர் அந்த வேலையிலேயே போக்கஸ்டா இருந்தா மட்டும்தான் அது நடக்கும் அக்காட் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் சுஷீந்திரன் இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்க தமிழ் சினிமாவின் வெற்றி கூட்டணினா தனுஷ் அவர்களும் வெற்றிமரம் அவர்களும் சார் அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்த எப்போ வரும் அவங்களோட காம்போ எப்போ வரும் இந்த வெற்றி கூட்டணி எப்போ மறுபடியும் திரைக்கு வரும்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது வெற்றிமரம் ரீசன் இன்டர்வியூல வந்து அஃபீஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு வாடி வாசலுக்கு அப்புறமா வந்து மீண்டும் நானும் தனுஷும் வந்து இணையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலோட கூட்டணி பேசிட்டு இருக்காங்க உண்மையிலே இந்த காம்போ எப்படி வரப்போகுது ஏதாவது கதைக்களம் தெரியுமா சார் எல்லாரும் எதிர்பார்க்கறது வட சென்னை வட சென்னை பார்ட் டூ வட சென்னை பார்ட் டூ வந்து மாறன் இப்போதைக்கு எடுக்கிற ஐடியால இல்லை ஓகே போதும் அவங்க ஏற்கனவே வந்து ஒரு பார்ட்டு எடுத்தாச்சு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வாடி வாசல் முடிக்கிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும் இதுக்கு இடையில எனக்கு தெரிந்து மேபி இது கரெக்டானு தெரியல கண்டிப்பாக தனுஷோட கதை எதையாவது வந்து வெற்றிமாறன் இயக்குவாருன்னு நான் நம்புகிறேன் ஓகே யூஸ்வலாக வந்து இந்த நாவல் அடாப்டேஷன் இதில் இருந்து எடுக்கிறார் இல்லையா ஆமாம் அது வந்து ஒரு பெரிய பிளேஸ் உண்டு நாவல் அடாப்டேஷன் ஒரு பாலமேந்திரா இன்ஸ்டியூட்டில் வந்து நாங்களாம் அங்கே படித்ததுனால எங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு கதையை எடுத்து சினாப்சி செய்வதை கொடுத்து இந்த கதை ஸ்கிரீன் ப்ளே எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுங்கிற வரைக்கும் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருவாங்க ஸோ அது அதனால வந்து நாவல் அடாப்டேஷன் வெற்றிமாரனுக்கு ரொம்ப கைவந்த கலை ஓகே அவர் அதிலேயே வந்து இருக்கக்கூடிய ஆள் கிடையாது அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் ஒன்று பண்ணணும் அப்படின்போது அடுத்தவங்களுடைய ஒரு கதை அதாவது இப்போ ஒரு நாவல் இருந்து ஒரு கதை எடுக்கிறாரு அப்படின்னு போது தனுசுமே ஒரு நல்ல நிறைய கதைகள் அவர் சொந்தமா யோசிக்கிறாரு இல்லையா அப்படி ஏதாவது ஒரு கதையை எடுத்து நம்ம பண்ண என்ன அப்படின்னு கூட ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு சின்னதாக ஒரு நம்ம இப்போ மணிஷாரு கமல் சாரு சாருடைய கதையை எடுத்து சார் பண்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அது என்னன்னா முற்றிலும் புதுமையா இருக்கும் ரெகுலராக இருக்கிற ஒரு பேட்டர்னுக்குள்ளேயே வராம ரெகுலராக தனுஷை நம்ம பார்த்த தனுஷு வெற்றி மரக்கோல் இருக்கிற மாதிரி இல்லாமல் அது முற்றிலும் வேற ஒரு ஒரு காலத்தில் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம அனித்தரமாக நம்பலாம் ஓகே சார் தனுஷ் அவர்கள் வந்து இப்போ தற்போது அறுபது கோடி சம்பளம் வாங்குறதா ஒரு தகவல் இருக்குது நூறு கோடி சம்பளத்துக்கு ஏம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு ஏன்னா அடுத்தடுத்த படங்கள் இருக்குது அவர் டைரக்டர் ஆகிட்டார் அவரோட மார்க்கெட்டு வந்து எல்லா லாங்குவேஜஸ்லையும் வந்து பீக் லெவலில் போயிட்டே இருக்கு அடுத்த இடத்துக்கு போய்ட்டு இருக்கு உண்மையில நூறு கோடி சம்பளம் வாய்ப்பு இருக்கா இல்லாட்டி எந்த அளவுக்கு போக வாய்ப்பு இருக்கு சார் சார் முதல்ல அடுத்தவங்களோட சம்பளம் கேட்கறதே என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அதையும் தாண்டி தனுஷ் அறுபது கோடி சம்பளம் வாங்குறாரு அப்படின்றீங்க இல்லையா அவர் எவ்வளவு சம்பளம் வாங்கினா நமக்கு என்ன ஃபர்ஸ்ட் அது பிரச்சனை கிடையாது இப்போ தனுஷ் வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காரு அந்த வீடு கட்டினார் இல்லையா வாய்ஸ் கார்டன்ல கிட்டத்தட்ட நூத்தம்பது கோடின்றாங்க அந்த அவரு அந்த ஒரு வீடு கட்டினதுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய ஓட்டம் வந்து கொஞ்சம் குறையவே குறைஞ்சிருக்காரு ஒரு பக்கம் அக்கா பையனை வச்சுட்டு ஒரு படம் பண்றாரு இவரே வந்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு ஒரு பக்கம் தெலுங்குல ஒரு படம் பண்ணுறாரு ஒரு பக்கம் ஹிந்தியில ஒரு படம் இந்த மாதிரி அவர் வந்து தன்னை ஆக்குபைடா வச்சுக்கிறார் ஃபுல்லி ஆக்குபைடா வச்சுக்க டேரெக்ஷனா இருக்கட்டும் ஆக்டிங்காக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே தன்னை ஆக்குபைடா வச்சுக்கிறார் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் பண தேவையும் இருக்கு இன்னொரு பக்கம் அவர் மென்டலா வந்து நார்மலாக ஆகணும் அப்படின்னா அவர் அந்த வேலையிலேயே ஃபோக்கஸ்டா இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும் அப்படிங்கறதுல அந்த ஒரு விஷயத்துல ரொம்ப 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 தெளிவா ஓடிக்கிட்டு இருக்காரு சோ இது எல்லாமே என்னன்னா இது அவருடைய இதுக்காகத்தான் ஓடுதே தவிர வேற எந்த காரணத்துக்காகவும் கிடையாது இப்போ நம்ம இது ஒரு அறுபது கோடிங்கிறது நூறு கோடி அப்படிங்கிறது அவர் எயிம்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது ஒரு படம் ஓடிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சி தூக்கி கொடுக்க போறாங்க சரிங்க படம் ஓடுறதுதானே ஓகே சரிங்களா இன்னைக்கு பிரதீப் ரங்கராதான்னு சம்பளம் எவ்வளவு தெரியுமா நம்ம சொல்ல வேண்டாம் ஆனால் அவர் முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் இப்போ மூன்றாவது படத்துக்கு வாங்குற சம்பவங்கள் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா அது நான்கு மடங்கு ஐந்து மடங்கு அதிகம் ஓகே ஏன் ஒரு படம் ஹிட்டு கொடுத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயிக்கிறதுக்கு மேலே பந்தயம் கட்டுறதுக்கு இங்கே மஞ்சப்பை தூக்கிட்டு பல தயாரிப்பாளர்கள் ரெடியாக இருக்கார் கண்டிப்பாக அதனால வந்து இப்ப ஏற்கனவே ஜெயிச்ச குதிரை அந்த குதிரைக்கு பந்தயம் கட்டுறதுக்கு ஏற்கனவே வந்து நிறைய மஞ்சள் பொய் தயாரிப்பாளர்கள் இருக்காங்க இப்ப கட்ட பொய் தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் உள்ள வருவாங்க அவ்வளவுதான் அவரு வெற்றி வந்து பேன் இண்டியா ஹீரோ ஆயிட்டாரு எல்லா படங்கள்லயும் நடிக்கிறாரு சோ அவர் நூறு கோடிங்கிறது வந்து ரொம்ப சாதாரண தாண்டியும் போலாம் அதனால நம்ம அதுல எல்லாம் பேச வேண்டியது ஆனா அவர் உழைக்கிறாரு நிறையவே உழைக்கிறாரு ஓடுது ஓடலைன்றதையும் தாண்டி அவர் உழைக்கிறாரு அவர் என்னைக்கு உழைக்கிறது நிப்பாற்றோ அன்னைக்குதான் அவருக்கு வந்து தேவையில்லாம பிரச்சனை வரும் நான் நம்புறேன் அதனால் அவர் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு உண்டான பெனிஃபிட் வந்துகிட்டே இருக்க போகுது ஒன்றும் தப்பு இல்லையே ரஜினியோட கூலி படம் ஆகஸ்ட் ப பதினாலு ரிலீஸ் ஆக போகுது எந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது எந்த மாதிரி ஒரு கதைக்கிழமை வர வாய்ப்புகள் இருக்குது அண்ட் அதுக்கப்புறம் கூலி படத்தில் வந்து இது ஸ்டாண்டர்ட் அண்ட் ஃபிலிம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது இன்னொரு பக்கம் வந்து எல்சியோட கனெக்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது எது உண்மையாக இருக்கும் லோக்கி என்ன மாதிரி சம்பவம் கூலியில் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு பண்ணியிருப்பார் ஒரே ஒரு ஸ்டில்லே அந்த காதுல கழுகுன்னு போட்டு அந்த சன்ரைஸ்ல போட்டு தளபதியோட வச்சு கம்பேர் பண்ணி கொண்டாடிட்டாரு அண்டு லோகேஷுமே இப்போ படத்தை ரேப் அப் பண்ணதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் அவரே எல்லா இடத்துலயுமே இன்டர்வியூ பேசிட்டாரு லோகேஷோட படங்களை பொறுத்த வரைக்கும் சார் வயலன்ஸ் ஜாஸ்தியா தாரு ஆனா அதை வந்து எவ்வளவு கமர்ஷியலா கொண்டு போகணுமோ அவ்வளவு கமர்ஷியலா கொண்டு போவார் சரிங்களா அந்த ஒரு விஷயத்துல வந்து லோகேஷ் இப்போ ரஜினி சார் வந்து ஒரு மாஸ் ஆக்ஷன் படம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே குறைவு பக்கா மாஸ் ஆக்ஷன் மூவி அப்படிங்கறது வந்து நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது ஆனா இந்த படத்துல வந்து கூலி படத்துல பக்கா மாஸ் ஆக்ஷன் மூவிய நீங்க பாக்கலாம் இப்போ நீங்க பாட்ஷா படத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது ஒரு மாஸ் படம் அது ஆக்ஷன் படம் கிடையாது நீங்க தளபதி பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம் அது ஒரு மாஸ் படம் ஆக்சன் படம்லாம் கிடையாது இப்போ பாண்டியன் ஒரு படம் வந்துச்சு அது ஆக்ஷன் படம் ஆனா அது பெருசா போகலை ஒரு மாசமும் ஒரு ஆக்ஷன் கலந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அது பார்த்து இப்போ அருநாட்டு பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னு ஒரு மாசம் ஒரு ஆக்ஷன் ஆமாம் எந்த படத்தை பார்த்தீங்கன்னா அருநாட்டு படத்தை டெர்மினேட்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே மரண வெடிப்போம் ஆடு ஆள் எப்படி இருக்கு ரெடி அதெல்லாம் ஏன்னா ஒரு மாதம் அதே மாதிரி ஒரு ஆக்ஷன் இருக்கும் இல்லையா இந்த படத்துல அந்த ஒரு மாதம் ஆக்ஷனுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் ஒரு பக்கம் அமீர் கான் வேற நடிக்கிறாரு இன்னொரு நாகார்ஜுனா வேற நடிக்கிறாரு சோ எல்லாருமே இந்த சோபின் சோபிருக்கு இருக்கிற எல்லாருமே நடிக்கிறாங்க இப்போ நாகார்ஜுனாலா வந்து அவர் ஹைட்டுக்கு அவர் வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் பண்றாரு அப்படின்னா இப்ப ரஜினி சார் அவரோட ஆக்சன் பண்றாங்க பாக்குறதுக்கு கம்பீரமா வரும் இப்போ அமீர் கான்லாம் அவர் கிட்ட இருக்க ஒரு வில்லனிக்கு இணைக்கு லுக் வந்து பெருசா யாருக்குமே தெரியாது மேபி அத லோக்கி அழகா கண்டுபிடிச்சிருப்பாரு சோ ஓவராலா என்னன்னா இந்த படத்துல வந்து நிறைய ரெஃபரன்சஸ் இருக்கும் ரஜினி சாரோட நிறைய படங்களோட ரெஃபரன்ஸ் அதே மாதிரி இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஸ்மெக்லிங் படம் ஓகே அந்த ஸ்மக்லிங் படம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சோ அந்த ஸ்மக்லிங்கை வந்து வேறு எந்த படத்தில் இங்கே பார்க்க முடியுது ஸோ எனக்கு தெரிஞ்சு கூலி வந்து ஒரு பெரிய ஹைப்பை ஆல்ரெடி கிரியேட் பண்ணிருச்சு இது ஹைப்பை க்ரியேட் பண்ணிடுச்சுங்கிறதையும் தாண்டி சூப்பர் ஸ்டார் படங்கிறதையும் தாண்டி இந்த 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 படத்தோட கதை இருக்கு இல்லையா இது வந்து ஒரு மோஸ்ட்லி ஸ்டாண்டோன் தான் எல்சியூ எல்சி கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க ஆனால் எல்சி யுவா முழுசாக வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு பட் மோஸ்ட்லி அங்கே எங்கேன்னு கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க இது ரஜினி சாருக்கே உண்டான ஒரு ஸ்டாண்டா லோன் மூவியாக தான் எனக்கு தெரிஞ்சு இருக்கும் கோலிவுட் இண்டஸ்ட்ரியோட பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்னா தளபதி விஜய் அவர்கள் தான் ஸோ அவரோட படங்கள் இதுக்கு மேலே வராது அப்படின்ற மாதிரிலாம் நிறையா இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க ஜனநாயகம் தான் கடைசி படம் அதுக்கப்புறம் நடிப்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு அவர் தான் பார்க்கணும் பட் இருந்தாலும் சினிமா விட்டு அவர் போகிறது சினிமாவுக்கு எவ்வளோ பெரிய லாஸ் சினிமாவை விட்டு போகிறது வந்து சினிமாவுக்கு லாஸானு கேட்டிங்கன்னா நிறைய தயாரிப்பாளர்களுக்கு லாஸ் ஓகே ஸோ அவருடைய சம்பளம் இரநூத்தி இருபத்தைந்து கோடின்னு வச்சுக்கோங்க இரநூத்தி இருபத்தைந்து கோடி கொடுக்கறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் ரெடியாக இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அந்த இரநூத்தி இருபத்தைந்து கோடி கொடுக்குற தயாரிப்பாளர் எவ்வளோ பிசினஸ் பண்ணுவார் ஒரு நடிகன் ஒரு நூற்றி எண்பது நாள் காலிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க இரநூத்தி இருபத்தைந்து கோடி அது கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னா அது அவ்வளோ டேபிள் ப்ராஃபிட் ஒரு நானூறு கோடியாக அதுக்கு குறைஞ்சது வச்சிருப்பாங்க படம் அதுக்கப்புறம் வந்து சேல் ஆகி அது வர கலெக்ஷன் வச்சுன்னு ஒரு கணக்கு ஒன்று வரும் அப்போது இவங்களுக்கு இதனால் வந்து இரண்டு மடங்கு லாபம் சாலிடாக கிடைக்கப்போகுது ப்ராப்பர் பிளானிங் எல்லாமே இருந்ததுனா இப்போ இந்த மாதிரியான தயாரிப்பாளர்களுக்கு விஜய் இல்லாத ஒரு பெருத்த நஷ்டம் தான் இது பெருத்த நஷ்டம் அப்படின்றதையும் தாண்டி இதனால் என்னாகுன்னா ஒரு பெரிய நடிகர் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின் இந்த பிஸ்னஸ் வந்து பக்கத்து மாநிலங்களிலும் சரி வேறு ஸ்டேட்ஸ்லையும் தெரிய ஆரம்பிக்கும் போது இந்த பிஸ்னஸ் அதுக்கேற்ற வீவ் பண்ணால் இன்னும் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுடான்னு யாராவது உளுத்தவங்க உள்ளவராக இருப்பாங்க ஸோ இந்த ஆரோக்கியமான தான் இன்றைக்கி வந்து இந்த காம்பட்டீஷனில் வந்து வெறும் அஞ்சு கோடி பட்ஜெட்டு ஐம்பது கோடி பட்ஜெட்டு ஐநூறு கோடி பட்ஜெட்டு ஆயிரம் கோடி பட்ஜெட்டுன்னு இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆனதேவும் சோ இப்ப போட்டிக்கு ஆள் இல்லை அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா என்னாங்கன்னா அது வந்து அப்படியே சரிஞ்சிடும் சோ விஜய் இல்லாதது சினிமாவுக்கு பேரிழப்பை விட சினிமா தொழிலுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு நம்ம நேர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார் ரொம்ப நன்றி நன்றி